அடிச்சிருச்சு வாயில விழுந்துருச்சு.
ஏய், நம்மளும் கிடைக்குமா?
இல்ல இல்ல.
திருவண்டா.
திரும்ப கறிக்கு எடுத்துருவோம் போடா.
மன்னார் இலுப்பைக்கடவை கடற்பகுதிக்கு கூட்டமாக வருகை தந்த டொல்பின்கள் தற்போது இந்தியாவின் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா தொண்டி கடலோர பகுதிகளுக்கு சென்ற நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை முதல் குறித்த டொல்பின்கள் கூட்டமானது கூட்டம் கூட்டமாக கரையோர பகுதிகளில் துள்ளி குதித்து விளையாடி வருகிறது. இந்த அற்புதமான காட்சி அப்பகுதி மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. பொதுவாக அரிதாகவே நிகழும் இத்தகைய நிகழ்வு இன்று பல டொல்பின்கள் ஒரே நேரத்தில் துள்ளி குதித்து நீந்துவது காண்போரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த அரிய காட்சியை அப்பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கண்டு ரசிக்கின்றனர். இத்தகைய ஒரு நிகழ்வு, அதாவது இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான டொல்பின்கள் ஒரே நேரத்தில் கடலோர பகுதிக்கு வந்து துள்ளி குதிப்பது இதுவே முதல் முறை என்று அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் தெரிவித்தனர். இந்த இயற்கை நிகழ்வானது அப்பகுதி மக்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எடு, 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 எடு. போடு. ஏய், செத்துடா, எடுத்துடலாம்.
அடிச்சிருச்சு வாயில விழுந்துருச்சு.
ஏய், நம்மளும் கிடைக்குமா?
இல்ல இல்ல.
திருவண்டா.
திரும்ப கறிக்கு எடுத்துருவோம் போடா.
எடு, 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 எடு. போடு. ஏய், செத்துடா, எடுத்துடலாம்.
அடிச்சிருச்சு வாயில விழுந்துருச்சு.
ஏய், நம்மளும் கிடைக்குமா?
இல்ல இல்ல.
திருவண்டா.
திரும்ப கறிக்கு எடுத்துருவோம் போடா.
எடு எடு. ஏய், எடு எடு. இலையா வைக்காத. இலைய வைக்க முடியும், எடு.
அதான்
ஏ, வத்தைக்குள்ள இருக்கு ஒண்ணு.